அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனி கிராம தமிழோட ஒரு பதிவு. இன்று வந்து அஹ், பின்னேரமாச்சு, வேலை முடிஞ்சுது. அஹ், பக்கத்து வீட்டுக்காரர் என்னுடைய நக்பார் வந்து அஹ், கூப்பிட்டுருக்கிற வர சொல்லி அவர்கிட்ட போய் அஹ், ரெண்டு மூணு மரக்கறிகளில் க- அவர்கிட்ட கூட முளைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கார். அதை போய் அறுவடை செய்து கொண்டு வருவோம். பாருங்க, தொடர்ந்தும் பாருங்க எப்படி இருக்குன்னு. அவருடைய தோட்டத்தையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி இதோட காட்டுறேன்னு பாருங்க. ஓகே, என்னுடைய அஹ், அஹ், இந்த வீட்டு வழியால் அவருடைய வீட்டு வாசலுக்குள்ளே போகிறேன். இந்த அவருடைய வாசலை வந்து நாங்கள் இந்த இந்த வேலியை வந்து அஹ், இதை வெட்டி வச்சிருக்கின்றேன். இதால் நாங்கள் போகக்கூடிய மாதிரி இதை செய்து வைத்திருக்கின்றேன். இந்த முன்னுக்கு போயக்கிலேயே இது வந்து உம், இந்த ஊசி கோவான்னு சொல்லி இந்த இதில் கிடக்கிற ஊசி கோவா, ஸ்பிட்கோல்னு சொல்லி ஜெர்மன் மொழியில் சொல்லுவார்கள், ஸ்பிட்கோல். இதில் கிடக்குது மல்லியில். இங்கே பாருங்க, மல்லியில் எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லி. அதோட இங்கால வந்து கரட் வச்சிருக்கிறார். அங்கால வந்து பீட்ரூட் கிடக்குது. ரொட்டப்பெட்டி என்று ஜெர்மன் மொழியில் சொல்லுவார்கள் பீட்ரூட். இங்கே வந்து இது வந்து கோல் ராபி என்று சொல்லுவார்கள். இது வந்து சலாட்டுக்கு போடுறது. நாங்கள் சும்மாவும் சாப்பிடலாம். இங்கே பாருங்க எப்படி முளைச்சிருக்குன்னு சொல்லி. இது பாருங்க, இது இதில் வச்சிருக்க கோல் ராபி நல்லா நல்ல இது வந்து அறுவடை செய்யலாம். அதோட இங்கால வந்து கரட் இருக்குது. அவர்கிட்ட கரட் வச்சிருக்கிற இதோட கரட்டும் கிடக்குது. இது வந்து பீட்ரூட். இல்லை தேவை என்றாலும் பிடுங்கலாம். ஆனால் எனக்கு இப்போ தேவையில்லை. இங்கால வந்து அவர் உருளைக்கிழங்கு வச்சிருக்கார். பாருங்க, ரெண்டு வகையான உருளைக்கிழங்கு வந்திருக்கிற வச்சிருக்கின்றார். அஹ் எனக்கு தேவை என்று சொன்னால் நான் இதில் வந்து கிண்டி எடுக்கலாம். அஹ் அப்படி இப்போ எனக்கு தேவையில்லை. இதில் வந்து ரெண்டு வகையான அஹ், அந்த ஒன்று வந்து ஹாட் கோகன், ஃபெஸ் கோகன் என்று ஜெர்மன் மொழியில் சொல்லுவார்கள். ஒன்று வந்து மேலிக் என்று சொல்லுவார்கள், அந்த கொஞ்சம் லைட் கோகன் என்று சொல்லி. இதில் வந்து இந்த தடி இதில் வச்சிருக்கார். இது வந்து இதில் வந்து ரெண்டும் அந்த போர்டர் பண்ணியிருக்கார். ரெண்டு வகையான உருளைக்கிழங்கு வச்சிருக்கின்றார். பாருங்கள், இந்த ரெண்டு வகையான உருளைக்கிழங்கு. இது வந்து ஃபெஸ் கோகன், ஹாட் கோகன், அந்த கொஞ்சம் கண்ணேரம் கோகன் பண் குக் பண்ணணும். அஹ் நல்ல அந்த இறுக்கமான அஹ், உருளைக்கிழங்கு. இது வந்து மேலிக்கன்னு சொல்கிறது ஜெர்மன் மொழியில். அது லைட்டாக வந்து குக் பண்ணலாம். அங்கால அவர் அங்கால வேலை செய்து கொண்டிருக்கிறார். அங்கே அந்த இதுகள் அந்த ஒடிச்சு கொண்டிருக்கிறார். அந்த ம், அஹ், தக்காளி பழத்துக்கு இலைகள் எல்லாம் ஒடிச்சு கொண்டிருக்கிறார். இங்கால வந்து அவர்கிட்ட ஸ்ட்ராபெரி இருக்குது, ஸ்ட்ராபெரி தோட்டம். பாருங்க எப்படி இந்த செடிகள் இல்லை. இதுக்கு நான் இவருக்கு முதல் முதலாக நான் தான் இந்த இதுக்கு இந்த விதையல் இந்த இந்த க இந்த செடிக்கு வந்து அப்லேகன்னு சொல்லி ஜெர்மன் மொழியில் சொல்லுவார். இந்த இந்த வாழை மாதிரி இந்த குட்டிகள் வந்து எடுத்து கொடுத்தேன் நான். அதுக்கு பிறகு இவர் அதை உருவாக்கி இருக்கின்றார். அதோடு சேர்ந்து இங்கே உள்ளி, அவரும் வந்து உள்ளி வே- அஹ், நான் வச்ச என்னுடைய விதை மூலம்தான் அவருக்கு அந்த உள்ளி கிடைச்சது. அந்த உள்ளியையும் வச்சிருக்க பாருங்க, உள்ளி எப்படி முளைச்சிருக்கேன்னு சொல்லி. அதோட உள்ளியும் வந்து இப்போ பூ வந்துட்டுது. இனி இன்னும் ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் வந்து அறுவடை செய்யலாம் அந்த உள்ளி. இவருக்கும் ஒரு நான் அஹ், எனக்கு நாலு உள்ளி கிடைச்ச மாதிரி இவர் இவருக்கு நான் நாலு உள்ளி தான் கொடுத்தேன். இப்போ ஒரு அஹ், நாலு ஐந்து வருடமாக இவர் த அஹ், வைத்திருக்கிறார், வைத்து தானே உருவாக்கி கொண்டிருக்கின்றார். இங்கால பாருங்க, என்னுடைய உள்ளி தோட்டம் இருக்கிறது. பக்கத்தில் அந்த ஒரு இல்லை தான். இந்த இல்லை வந்து நாங்கள் இப்போ வந்து ஓப்பனாக வந்திருக்கு, ஓப்பனாக விட்டு வச்சிருப்போம் இந்த இல்லையை வந்து. இங்கால வந்து அவர் போனன் வச்சிருக்காரு. இந்த போனன் பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நான் இதுவரைக்கும் இப்படியான அஹ், மர கணக்க நிறைய மரக்கறிகள் வந்து வைத்ததில்லை. இவர் வந்து நிறைய மரக்கறிகள் வைத்து வைத்திருக்கிறார். அப்பப்போ எனக்கு தேவை வரும்போது நான் அஹ், இங்கால வந்து பிடுங்கிக் கொள்வேன். அதே மாதிரி அவருக்கு பச்சை மிளகாய் தேவை வரும்போது அஹ், என்னிடம் கேட்காமல் வந்து இதை பிடுங்கிக் கொள்வார். பாருங்க, இங்கால வந்து இது வந்து மாங்கோல்டோன்னு சொல்றார். மாங்கோல்டோன்னு சொல்கிற ஜெர்மன் மொழியில் வந்து சொல்கிறது மாங்கோல்டோன்னு சொல்லி. அஹ் இது வந்து ஒரு அஹ், ஒரு வகையான அஹ், கீரை கீரை வகை என்று தான் இதை சொல்லலாம். இது கீரை கீரை சம்மந்தப்பட்டது, கீரையோட வந்து சம்மந்தப்பட்டது மாங்கோல்டோன்னு சொல்லி ஜெர்மன் மொழியில் சொல்லுவார்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அது இங்கால வந்து ரெடிசியட்னு சொல்லி அந்த சுவத்த கிழங்கு ச சலாட்டுக்கு போடுறது. இது வந்து ஊசிக்கோவான்னு சொல்லுவாங்க, ஸ்பிட்கோலன்னு சொல்கிறது. இதில் வந்து வெங்காயம் வச்சிருக்கிறார். அதோட நான் இன்றைக்கு வந்து அவர்கிட்ட வந்து அஹ், கூர்க்கன் வேண்ட போகிறேன். இந்த கூர்க்கனையும் வேண்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி அஹ், உள்ள கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே, இது வந்து அவருடைய கிளாஸ் ஹவுஸ். அந்த கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே போவோம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கிளாஸ் ஹவுஸ். ஓகே, அவருடைய கிளாஸ் ஹவுஸுக்குள்ளே வந்துட்டேன். அஹ், பாருங்க, அவர் மங்கள பின்னால் இருக்கிறார். அவர் கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சு கொண்டிருக்கிறார். அஹ், பேரா ich brauche eine Gurken bei so viel bei euch hat Gurken, ne? Äh, warte mal Fera, பாருங்கள் எப்படி அவர் இந்த கூர்க்கனை பிடுங்க போறார். எனக்கு வீட்டில் வந்து அஹ், மனைவி கேட்டிருந்த சலாட்டுக்கு தேவைன்னு சொல்லி இவ கூர்க்கன் பிடுங்கி தர்றார். Dankeschön Fera, Dankeschön. <laughs> No, ein Stück oder noch eine?
Nee, eine reicht.
Ja, gut, நான் ஒன்று காணுமா?
Eine, eine morgen.
ஆ, ம- நாளைக்கு தர்றாரா? ஓகே ஓகே, Dankeschön Fera, Dankeschön. Yeah, okay, இதோட இந்த பதிவை முடிச்சுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவோட கொல்றீங்க.
Und Cold Drink.
<laughs> பாய் பாய்.